வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 984ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வாடகை வரக்கூடிய கட்டடம் தானுங்க. இந்த மெயின் ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. 20க்கு 85ன்ட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. ரோட் ஃபேஸ் 20 அடிங்க, நீள் வாக்கில் 80 அடிங்க. மொத்தம் ஒரு கடைங்க, 7 வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு கடைக்கு ஒரு EB சர்வீஸுங்க. அது போக வந்து வீட்டுக்கு ஒரு 3 EB service, மொத்தம் 4 EB service இருக்குதுங்க. அது போக வந்து பைப் கனெக்ஷனும் இருக்குது. இது வந்து பாத்ரூமுங்க, வீட்டுக்கு உண்டான பாத்ரூமு. மொத்தம் 5000 ரூபா வாடகை வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. ரொம்ப கம்மியாக தான் வாடகை விட்டுருக்காங்க. தாராளமாக 20,000லேருந்து 22,000 வரைக்குமே வந்துங்க வாடகைக்கு விடலாம். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா இடத்துக்கு மட்டும்தான் ரேட்டுங்க, பில்டிங்க்கு ரேட்டே கிடையாது. இடத்துக்கு மட்டும்தான் ரேட்டு. இந்த ஏரியாவில் வந்து அந்தளவுக்கு வந்து மார்க்கெட் போயிட்டுருக்குது. மொத்தம் 7 வீடு ஒரு கடையும் சேர்ந்து 4 சென்ட்லேயே இருக்குதுங்க. இந்த வீடு கடை எங்கே இருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டத்துலேங்க, திருப்பூருங்க. திருப்பூரில் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் வந்து ராக்கியாபாளையம்ங்க. ராக்கியாபாளையத்துலேருந்து ஜஸ்ட்டு வந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த வீடு கடை அமைஞ்சிருக்கு. காங்கேயம் ரோடு ராக்கியாபாளையம்ங்க. ராக்கியாபாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துங்க இந்த வீடு கடை அமைஞ்சிருக்கு. மொத்தம் 4 சென்ட் இல்லைங்க. வாடகை வர மாதிரி பக்காவான ஏரியாவில் வெறும் எம்டி லேண்டுக்கு உண்டான விலையை தான் கேட்டுட்ருக்காங்க. தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.